உடையார் இரண்டாம் பாகம், அத்தியாயம் 72. வியப்பில் நின்ற குணசீலனுக்கு அருகே மூச்சுக்காற்றுப்படும் தொலைவில் அதிகாரிச்சி முத்தான பொன்னங்கை வந்து நின்றாள். இது ஒரு வகை விருந்தோம்பல் நண்பரே. ஊர் விட்டு உறவினர் விட்டு போர் என்ற பெயரால் ஒரு ஆண் தவித்து கிடப்பதை என்னால் உணர முடிகிறது. உடைவாளும் கேயூரமும் கழுத்தில் பொற்பதக்கமும் காலில் வீர கழலுமாய் திரிந்து வந்த நீங்கள் இடுப்பில் ஒரே ஒரு துண்டுடன் அடிமையாக இருக்கிறீர்கள். இவ்விதம் சோழ தேசத்து ஆண் இருந்தால் என் மனம் என்ன பாடுபடும்? நீங்களும் தமிழ் பேசி நானும் தமிழ் பேசி ஒருவரையொருவர் புரிந்து கொண்டாலும் எல்லைகளை வகுத்து கொண்டு சேரன் என்றும் சோழன் என்றும் பாண்டியன் என்றும் பிளவுபட்டிருக்கிறோம். இது தேவையற்றது என்று நான் நினைக்கின்றேன். மேலை சாளுக்கியன் உள்ளே வருவதை பாண்டியர்களும் சோழர்களும் கைகோர்த்து தடுத்தால் நம்முடைய வாழ்க்கை முறைகள் இன்னும் மேம்படும். ஏன் இந்த பிரிவு என்கிற வேதனை என்னுள் அடிக்கடி எழுவதுண்டு. நீங்கள் பாண்டிய தேசத்து ஒற்றப்படை உபதளபதி என்பதை மறந்துவிட்டு உங்களோடு பழக விரும்புகின்றேன். சோழ தேசத்தை நீங்கள் அவ்விதமே அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். நீங்கள் சொல்வது உண்மை. பாண்டிய தேசத்தையும் சோழ தேசத்தையும் எல்லைகளை தகர்த்து ஒன்றாக்கிவிட வேண்டும். ஒரே நாகரிகமாக மாற்றிவிட வேண்டும். இதற்கு முன்பே சில சோழ மன்னர்கள் முயற்சித்திருக்கிறார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ சோழர் வெகு வேகமாக இதை முயற்சி செய்கிறார். இப்பொழுது தன் ஆளுமையை பரப்பி வரும் இளவரசர் ராஜேந்திரர் இதை நிறைவேற்றுவதில் மும்மரமாக இருக்கிறார். பாண்டிய வீரர்களுக்கு விடுதலை வேண்டுமென்றால் பாண்டிய தேசம் போய்க்கொள்ளலாம் என்று அவர் சொன்னதெல்லாம் இணையாக நடத்த வேண்டும் என்ற ஆர்வத்தினால்தான் என்பதை தெரிந்து கொள்கின்றேன். பாண்டியர்களோடு பகைமை பாராட்ட வேண்டும் என்கிற ஒரு காரணத்தினால்தான் என்பதாக புரிந்து கொள்கின்றேன். ஆனால் உன்னை கோவில் இருக்கும் இடத்திற்கு அனுப்ப மாட்டோம். வந்தியத்தேவருக்கு அருகே இருக்கிற வேலையாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டதே, இது உண்மையா?
வல்லவராயர் வந்தியத்தேவர் கோவில் கட்டும் இடத்தில் இல்லாமல் வேறு எங்கு இருப்பார்? குந்தவை பிராட்டியார்தான் அரண்மனையில் இல்லாத போது தனக்கு பதிலாக என்னை நியமித்துவிட்டு போவது போல வல்லவரையர் வந்தியத்தேவர் உம்மை நியமித்துவிட்டு போகலாம். ஆ, சிரிப்பாக இருக்கிறது. ஏன் சோழ தேசத்தில் இல்லாத கெட்டிக்கார ஆண்களா? அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு வல்லவரையர் வந்தியத்தேவர் ஒரு பாண்டிய தேசத்து ஒற்றப்படையின் உபதளபதியை தனக்கு அந்தரங்கமாக வைத்துக் கொள்வாரா? இந்த பிரிவு பார்க்கக்கூடாது என்பதில் வந்தியத்தேவரும் மிக முக்கியமானதாக இருக்கிறார். உங்களை போன்றவருக்கு உயர்ந்த பதவியை கொடுத்து நல்ல நிலையில் வைத்துக் கொண்டால் ஒருவேளை இங்கு பாண்டிய வீரர்கள் ஏதேனும் மன கசந்து கலக்கத்தில் ஈடுபட்டால் அவர்களை சமாதானம் செய்ய வேண்டும் அல்லவா? ஆம், பல் குத்த உதவும் குச்சி என்று சொல்லுங்கள். ஏன் இவ்விதம் இலக்காரமாக பேசுகிறீர்கள்? தகுதி இருப்பின் உம்மை போன்ற பல்வேறு பாண்டிய வீரர்களை நல்ல இடத்திலே நல்ல நிலையிலே அதிகாரம் செலுத்தும் வண்ணம் சோழ அரச குடும்பத்தினர் செய்வார்கள். அதனால்தான் சோழ தேசத்தின் மீது அதிகம் காழ்ப்பு இருப்பவர்களை நீங்கள் பாண்டிய தேசம் நோக்கி போய்விடுங்கள் என்று விடுதலையும் கொடுத்தார்கள். எனக்கு சோழ தேசத்தின் மீது காழ்ப்பு இல்லை என்று எண்ணுகிறீர்களா? உங்களுக்கு காழ்ப்பு இருக்கிறதா? முத்தான பொன்னங்கை வேகமாக கேட்டாள். இருக்கிறது தாயே. என் தேசம் உங்கள் தேசம் போல் இல்லையே என்கிற காழ்ப்பு. என் வீட்டு பெண்கள் உங்களைப் போல் இல்லையே என்கிற ஏக்கம். உங்கள் வீட்டு குழந்தைகள் போல் எங்கள் குழந்தைகளுக்கு படிப்பு தர சொல்ல, ஏடு எழுத, பாட்டு பாட, கற்பிக்க ஆள் இல்லையே என்கிற வருத்தம். ஆதூர சாலைகள் என்று ஒவ்வொரு கிராமத்திலும் வெள்ளை கொடி பறக்கிறதே, மதுரையில் ஒரு ஆதூர சாலை கூட இல்லையே என்கிற துக்கம். நீங்கள் சொன்னது போல நானும் தமிழ் பேசுகிறேன், நீங்களும் தமிழ் பேசுகிறீர்கள். சங்கம் வளர்த்த மிகப்பெரிய நாகரிகம் கொண்ட இந்த மதுரை இப்போது பல்வேறு அந்நியர்களின் வருகையால் சிதைந்து சீரழிந்து கிடக்கிறது. சோழ மன்னர்கள் மெல்ல மெல்ல சரி செய்து கொண்டு வருகிறார்கள் என்றாலும் பாண்டியர்களுடைய இயல்பு மெல்ல மறைந்து வருகிறது. மதுரை அடிமைப்பட்டு கிடக்கிறது என்கிற எண்ணமே எனக்கு பெரும் துக்கத்தை தருகிறது. நான் சோழ வீரனாக என்னை மாற்றிக்கொள்ள இயலாது. என்னை எத்தனை செங்கல் போட்டு தேய்த்தாலும் அடியில் நான் பாண்டியனாகத்தான் இருக்கின்றேன். பாண்டிய தேசம் போக வேண்டும் என்கிற ஏக்கம் என்னை விட்டு நெல் முனை அளவும் போகவில்லை. முத்தான பொன்னகைக்கு உள்ளே சற்றென்று ஒரு துக்கம் பரவியது. எனக்கு புரிகிறது குணசீலரே, மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். குணசீலன் அவளை கூர்ந்து பார்த்தான். எதற்காகத்தான் பாண்டிய தேசம் போவது இவளுக்கு துக்கத்தை கொடுக்கிறது என்று யோசித்தான். அதிகம் இவள் மீது ஈடுபாடு கொள்ளுவதாய் காட்டக்கூடாது என்று தீர்மானித்தான். ஈடுபாடு வரும் என்பது அவனுக்கு தெரிந்தது. உண்டு முடித்து மேல் துணியை உடம்பில் சுற்றி போட்டுக்கொண்டு வாசலில் வந்து திண்ணையில் அமர குந்தவை தேவியார் சாப்பிடுவதற்கு வேறு பக்கம் நுழைகிறார் என்பது தெரிந்தது. மெல்ல வெயில் சரிந்து மாலை காற்று திசை திரும்பியது. அரண்மனையின் வேறொரு பகுதியில் பண்டகசாலை அதிகாரிகளுடன் விவாதித்துக் கொண்டிருந்த வல்லவரையர் வந்தியத்தேவர் அரண்மனை திரும்பினார். முகம் கழுவிக்கொண்டார். வேறு உடை மாற்றிக்கொண்டார். புனுகும் சந்தனமும் கலந்த கலவையை தடவிக்கொண்டார். குந்தவை பிராட்டியாருக்கு குரல் கொடுத்தார். சில நிமிடங்களில் தாம்பூல வாயுடன் குந்தவை பிராட்டியார் வந்தார். பின்னால் வந்த முத்தான பொன்னங்கையும் தாம்பூலம் தரித்து கொண்டிருப்பது தெரிந்தது. உங்களுக்கு வேண்டுமா என்று வெற்றிலையும் பாக்கையும் குணசீலனிடம் குந்தவை பிராட்டியாரின் எதிரேலே முத்தான பொன்னங்கை நீட்ட அதை இரண்டு கைகளாலும் குணசீலன் வாங்கிக் கொண்டான். இடுப்பில் சொருகிக் கொண்டான். குணசீலரே, நாம் இப்பொழுது கோவில் கட்டும் இடம் நோக்கி போகப் போகிறோம். 20 நாட்களுக்கு எனக்கு அருகிலேயே இருப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்களை நான் தேடிக்கொண்டிருக்க முடியாது. நான் எங்கு போனாலும் என்னை பின்தொடர்வது என்பதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று வந்தியத்தேவர் சொல்ல, சரி என்று குணசீலன் தலையாட்டினான். அவனுக்கு குதிரை தரப்பட்டது. முத்தான பொன்னங்கை ஒரு குதிரையை ஓடவிட்டு தாவி ஏறிக்கொண்டாள். அவள் ஏறிக்கொண்ட விதம் தனக்கு காட்டப்படுவதற்காக செய்யப்பட்டது என்பதாய் குணசீலனுக்கு தோன்றியது. தானும் குதிரையில் வித்தை செய்ய தெரிந்தவன் என்பதை காட்ட பரபரத்தான். ஆனால் அடக்கமாக இருந்தான்.
தன் குதிரையை வந்தியத்தேவருக்கு பின்னால் நிற்க வைத்துக் கொண்டான். ஒரு சிறிய படை வந்தியத்தேவரின் தலைமையில் குந்தவை பிராட்டி அவருக்கு இணையாக வர தஞ்சாவூர் அரண்மனையிலிருந்து கோவில் கட்டுகிற இடம் நோக்கி போயிற்று. தஞ்சை என்கிற நகரம் எவ்வளவு செழிப்பானது என்பதை பார்த்து குணசீலன் ஆடிப்போனான். கட்டடக்கலையின் உச்சக்கட்டம் தஞ்சை நகரம் என்பதை தெளிவாய் புரிந்து கொண்டான். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் வெளியே வந்து வல்லவரையர் வந்தியத்தேவருக்கு வணக்கம் சொல்வதும் கை அசைப்பதும் ஓடி வந்து அவர் காலை தொடுவதுமாய் இருந்தார்கள். குழந்தைகள் அருகே வந்து அவர்கள் மீது மலர்களை வீசினார்கள். பெண்கள் கையசைத்தார்கள். ஆண்கள் உருவிய வாளை எடுத்து தங்கள் இடக்கையில் உள்ள கவசத்தின் மீது படீர் படீர் என்று அடித்து சோழம் சோழம் என்று கூவினார்கள். ஒரு அரசருக்குரிய அத்தனை மரியாதையும் வல்லவரையர் வந்தியத்தேவருக்கும் குந்தவை பிராட்டிக்கும் கிடைத்தது. கோவிலை நெருங்கிய போது பெரும் பாறைகள் 16 சக்கரங்கள் கொண்ட பாரவண்டியில் வைக்கப்பட்டு மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தன. யானைகளாலும் மனிதர்களாலும் நகர்த்தப்பட்டு கொண்டிருந்தன. தொலைவில் உள்ள கிராமங்களிலிருந்து ஒரு பாரவண்டியில் கயிர்கள் சேகரித்து கொண்டு வந்திருந்தார்கள். தேக்கு மரத்தில் ஆப்புகள் அடித்து ஒரு வண்டி முழுதும் ஆப்புகளாக நிறைந்திருந்தன. சாரம் கட்டுவதற்கு பலகைகள் வேண்டுமென்று ஒரு இடத்தில் பலகைகள் அறுத்து கொண்டிருந்தார்கள். பெரிய பாறைகள் தூண்களாய் செதுக்கப்பட்டு கொண்டு இருந்தன. அதை வியப்புடன் பார்த்த வண்ணம் போனான் குணசீலன். என்ன கணக்கு இது? எப்படி இந்த பாறைக்குள் இந்த தூண் இருக்கிறது என்பதை அவன் கண்டுபிடித்தான். ஒரு சிறிய மயிரிழை கூட வித்தியாசம் இல்லாமல், தவறு நேராமல் எப்படி உளியை கொண்டு இந்த பாறையை செதுக்க முடிகிறது? இறங்கி பாறை செதுக்குகின்ற அந்த வாலிபனை தழுவிக்கொள்ள வேண்டுமென்று குணசீலனுக்கு மனம் பரபரத்தது. குணசீலனை முத்தான பொன்னங்கை கவனித்துக் கொண்டே வந்தாள். கோயில் கட்டும் திடலுக்குள் போனார்கள். அங்கு காவல் பலமாக இருந்தது. வந்தியத்தேவரையும் குந்தவை பிராட்டியையும் வேல் கம்பி விலக்கி உள்ளே அனுமதித்தார்கள். பிறகு உள்ளே நுழைகிற எல்லோரையும் உற்று உற்று பார்த்தார்கள்.
உபதளபதிகளை முகமன் கூறி வரவேற்றார்கள். குணசீலன் வந்தபோது தடுத்து ஓரமாக நகர்த்தினார்கள். முத்தான பொன்னங்கை ஏதோ சொல்ல முயற்சித்த போது அமைதி என்று அவளை முன்னே அனுப்பினார்கள். அவர்கள் அரசரின் அந்தரங்க காவலர்கள். விசாரிக்காமல் யாரையும் நெருங்க விட மாட்டார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் தொலைவில் இருக்கிறார். அங்கே ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்திற்கு நடுநாயகமாக நின்று ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார் என்பது தெரிந்து குணசீலன் பரவசம் ஆனான். அந்த கூட்டத்தையே எட்டி எட்டி பார்த்து கொண்டிருந்தான். அவன் நடவடிக்கைகளை அரசரின் அந்தரங்க ஆட்கள் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். மனிதர்களை கவனிக்க அவர்களுக்கு தெரியும். மனிதர்களின் மனங்களை படிக்க அவர்கள் பழக்கப்பட்டிருந்தார்கள். சோழ வீரர்கள் அவனை கூட்டத்திலிருந்து விலக்கி ஒரு குடிசை ஓரமாய் அழைத்து போனார்கள். குடிசைக்கு உள்ளே அழுத்தி அனுப்பினார்கள். அங்கே இருக்கின்ற இரண்டு முரட்டு வீரர்களை அவனை பிடித்து ஒரு முக்காலியில் உட்கார வைத்தார்கள். அவன் கையில் மண்சட்டியை கொடுத்தார்கள். உள்ளுக்குள்ளே புளித்த கல் நாற்றம் வீசியது. அவன் திகைத்தான். குடி என்று மிரட்டினார்கள். எதற்கு என்று கேட்டான். குடி என்று அவன் முகவாயில் கையை வைத்து அழுத்தினார்கள். அவன் தலைமுடியை பின்னுக்கு பிடித்து இழுத்தார்கள். எதற்காக குடிக்க சொல்கிறீர்கள் என்று கேட்டான். நீ யார் என்று எங்களுக்கு தெரிய வேண்டும். உன் எண்ணம் என்ன என்பது எங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை கேளுங்கள், சொல்கிறேன் என்று குணசீலன் பதில் சொன்னான். அவர்கள் அதற்கு காத்திராமல் அவன் தலைமுடியை பிடித்து புளித்த கல்லை அவன் வாயில் ஊற்றினார்கள். குடிக்கும் வரை விடாது தலையை நிமிர்த்தியே வைத்திருந்தார்கள். காரமாகவும் புளிப்பாகவும் மூக்கின் வழியாகவும் தொண்டையின் வழியாகவும் புளித்த கல் அவனுக்குள் புகுந்தது. அவனை தளரவிட்டார்கள். எழுப்பி வெளியே கொண்டு போய் தள்ளினார்கள். வெளியே இருந்த வீரர்கள் மறுபடியும் அவனை பிடித்து கொண்டு ஒரு கற்பாறைக்கு அருகே உட்கார வைத்தார்கள். காவலுக்கு வேறு இரண்டு வீரர்களை வைத்துவிட்டு மறுபடியும் கூட்டத்திற்கு நடுவே நின்று கொண்டார்கள். குணசீலனுக்கு தலை சுற்ற துவங்கியது. வயிற்றின் வழியே வேகமாய் கல் இறங்குவது தெரிந்தது.
இறங்கிய கள் மெல்ல எல்லா பகுதிகளுக்கும் இரத்தத்தோடு கலந்து போவது தெரிந்தது. தன் மீது சந்தேகப்பட்டு தான் அதிகம் பேச வேண்டும், உண்மை பேச வேண்டும், அதையும் வேகமாக பேச வேண்டும் என்பதற்காக புளித்த கல்லை கொடுத்திருக்கிறார்கள். இதில் சில மூலிகை இலைகளை போட்டு ஊற வைத்திருப்பார்கள். எது மனதில் இருப்பினும் அது வெளியில் வந்துவிடும். அதை வாய்விட்டு சொல்லும்படி நேர்ந்திடும். எவரேனும் பேச்சு கொடுத்து தூண்டிவிட்டால் மனதில் இருக்கும் அத்தனையும் வெளியே வார்த்தைகளாக இறைந்துவிட நேரிடும். இந்த முறை பாண்டியன் நாட்டிலும் கையாளப்படுகிறது. திருடினாயா இல்லையா என்று சொல்வதற்காக இந்த மாதிரி மது வகைகளை கைதிகளுக்கு கொடுப்பது வழக்கம். ஆனால் இங்கு தனக்கு கொடுத்து விட்டார்களே என்று குணசீலன் வேதனைப்பட்டான். புத்தியை நேராக வைத்திருக்க முயற்சி செய்தான். ஆனால் புத்தி அலைந்தது. வெவ்வேறு விதமாக யோசித்தது. அமைதியாக இரு என்று புத்தியின் ஒரு பக்கம் கட்டளையிட்டாலும் அவன் மனது அவன் தேசத்தை நோக்கி பறந்தது. எங்கள் ஊரை பாழ் செய்துவிட்டு இங்கே கோவில் கட்டுகிறாயாடா மகா பாவி என்று ஒரு புத்தி சொல்ல, வேண்டாம், இப்படி சொல்லாதே, இது தவறு என்று இன்னொரு புத்தி எச்சரித்தது. ஆனாலும் மறுபடியும் அதே வார்த்தை வந்தது. எங்கள் ஊரில் இப்படி ஒரு கோவில் வேண்டுமடா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் சொல், நான் தருகிறேன். எங்கள் ஊரில் சிவனுக்கு ஒரு கோவில் கட்டடா என்று அவன் எழுந்து நின்றான். வீரர்கள் அவனை தள்ளி நின்று பார்த்தார்கள். அவனை வைத்துவிட்டு போன வீரர்கள் மறுபடியும் வந்தார்கள். மெல்ல அவன் முகத்தை சவுக்கால் நிமிர்த்தினார்கள். என்ன பேசுகிறாய் என்று கேட்டார்கள். எங்கள் ஊரில் இப்படி ஒரு கோவில் கட்ட வேண்டுமடா பாவிகளா என்று சொன்னான். யாரை பாவிகளாய் என்று சொல்கிறாய்? சோழர்களைதான் என்று அவன் பதில் சொன்னான். 72ஆம் அத்தியாயம் முடிவடைந்தது.